கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தாயின் கர்ப்பத்திலிருந்து இந்த பூமியில வந்தபோது ஒன்னையுமே கொண்டு வரல, திரும்ப போகிற போதும் எதையுமே எடுத்துக்கொண்டு போகிறது இல்லை. ஆனா நம்ம எத்தனை நாட்கள் வாழ்வோம் என்று நமக்கு தெரியுமா? நம்ம கையில அது இல்லவே இல்லை. ஆண்டவர் நமக்கென்று ஒரு நாளை நியமித்திருக்கிறார். அந்த நாள்ல தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த பூமியை விட்டு கடந்து போக முடியும் இல்லையா? ஆனால் இந்த வாழுகிற இந்த இடைப்பட்ட நாட்களிலே, வருடங்களிலே, இந்த மாதங்களிலே ஒவ்வொரு நாளிலும் நம்ம செய்கின்ற அத்தனை காரியங்களும் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். நம்ம என்ன பேசுகிறோம், எங்க போறோம், எதை நினைக்கிறோம், எப்பேற்பட்ட இருதய நினைவுகளை கொண்டிருக்கிறோம், நமக்குள்ள இருக்கிற அன்பு எப்படிப்பட்டது, நம்ம செயல்பாடுகள் எப்படிப்பட்டது, நம்ம உண்மையா இருக்கிறோமா, நம்ம கிட்ட பொய் இருக்கா, ஏமாற்றம் இருக்கா, மற்றவங்களை கெடுக்கணும்னு சொல்லுகிற எண்ணம் இருக்கா, வீண் பழி சுமத்துகிறவங்களா இருக்கிறோமா, இல்ல தேவனுக்கு பயந்து வாழுகிறோமா, இவைகள் எல்லாமுமே நம்மளை ஸ்கேன் பண்ற நம்மளோட கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் இல்லையா? இன்னைக்கு உடம்புக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை ஸ்கேன் பண்றதுக்கு ஸ்கேனிங் மெஷின் உலகத்துல மனுஷனால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம இருதயத்துல, நம்ம அகமான வாழ்க்கையில நம்ம செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு ஸ்கேன் பண்றதுக்கு எந்த மெஷினுமே இல்லை. ஆனா பரலோகம் அதற்காக நமக்கென்று ஒவ்வொரு காரியத்தையும் இன்றைக்கு அன்றாடம் நம்ம செய்கிறது, பேசுறது, என்ன நடக்கிறது, எல்லா காரியத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா? நம்ம அதை சிந்தித்து பார்க்கிறோமா? பக்தன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், கேளுங்க. சங்கீதம் 119 120வது வசனம் சொல்லுகிறது, உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது, உமது நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன் என்று. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு நியாய தீர்ப்பை குறித்த ஒரு பயம் இருக்கிறதா? நம்ம இந்த உலகத்துல என்ன தப்பு பண்ணாலும் ஒருவேளை யாருமே கண்டுக்கலைன்னு சொல்லிட்டு தப்பித்து தப்பித்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? ஒரு ஆளுக்கு விரோதமா நம்ம பொய் சாட்சி சொல்லி இருக்கலாம், இல்ல ஒரு ஆளை ஏமாத்தி இருக்கலாம், இல்ல அம்மா அப்பாவை ஏமாத்தலாம், நம்ம கூட இருக்கிற கணவனை ஏமாத்தலாம், மனைவியை ஏமாத்தலாம், இல்ல நம்ம முதலாளியை ஏமாத்தலாம், நம்ம வேலைக்காரங்களை ஏமாத்தலாம், மக்களை ஏமாத்தலாம், இல்ல அநீதியாக நம்ம சம்பாதிக்கலாம், நம்ம இருக்கிற அந்த பொறுப்புல லஞ்சம் வாங்கலாம், ஊழல் செய்யலாம், இப்படி ஏழைகளுக்கு நியாயம் செய்யாம, விதவைகளை ஆதரிக்காம, திக்கற்றவங்களுக்கு நீதியை வெளிப்படுத்தாம போகலாம். இது எல்லாம் ஒருவேளை இங்க இருக்கிறவங்க கண்டும் காணாம போகிற மாதிரி இருக்கும். ஆனா தேவன் அதையெல்லாம் கணக்குல வச்சிருக்கிறார் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நடக்கிற அநீதிகளையும் அவர் கணக்குல வச்சிருக்கிறாரு. அதான் பக்தன் சொல்லுகிறாரு, உங்க நியாய தீர்ப்புகளுக்கு நான் பயப்படுகிறேன்.
எந்த ஒரு மனிதன் இந்த நியாய தீர்ப்புக்கு பயந்து வாழுகிறானோ அந்த மனிதன் பாவம் செய்வதற்கு துணியவே மாட்டான். பொய் பேசுறதுக்கே அவனுடைய எண்ணம் எழும்பாது. ஏன்? நியாய தீர்ப்பு நாள் என்று சொல்லுகிறது சாதாரண நாள் கிடையாது. அது ஏழைகள் பணக்காரன் என்று வித்தியாசம் பார்க்கிற நாள் கிடையாது. அழகுள்ளவன் அழகற்றவன் என்று பாகு பார்க்கிற நாள் கிடையாது. அவனுடைய வாழ்க்கையில அவன் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ ஏழையோ பணக்காரனோ செல்வந்தனோ ஆஸ்தி உடையவனோ ராஜாவோ யாரா இருக்கட்டுமே, நியாய தீர்ப்பு எல்லோருக்குமே சரி சமமானது. நம்ம செய்கிற பலன் என்ன காரியம் அதற்கேற்ற பலனோடும் அதற்கேற்ற தீர்ப்போடும் அந்த நாளானது வெளிப்படுத்தப்படும் இல்லையா? அப்போ இந்த நாட்கள்ல மறைக்கப்பட்டு செய்யப்படுகின்ற அத்தனை குற்றங்களும் அந்த நாள்ல வெளியரங்கமாக்கப்படும். ஆகையினால கேட்கிற என் அன்பு ஜனமே, கிறிஸ்தவர்களாக நம்ம இருக்கிறோம் என்று சொல்வதில் எந்த பெருமிதமும் அல்ல. நம்ம ஒரு போதகரா இருக்கிறோம், பாஸ்டரா இருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், பொறுப்புல இருக்கிறோம் என்பதில் எந்த பெருமிதமும் இல்லை. நம்ம காணிக்கை கொடுக்கிறோம், பொருட்களை வாங்கி வைக்கிறோம் என்பதில் எந்த ஒரு மேன்மையும் இல்லை. நியாய தீர்ப்பு நாள்ல பரலோகம் போவதற்கான தகுதி பெற போகிறோமா? அதுதான் இத்தனை நாட்கள் தேவனை ஆராதித்ததற்கான ஒரு பெரிய ஒரு எனது ரிசல்ட்னே சொல்லலாம் இல்லையா? எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம், எப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பு முடிவு வருகிறது என்று. இப்போ எல்லாம் நமக்கு இந்த நாட்கள் எல்லாமே எக்ஸாம் நாட்கள் தான். ஆண்டவர் நம்மளை இந்த பூமியில அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் எக்ஸாம்ஸ் நமக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. பாவம் நம்மை நெருங்கி வருகிற பொழுது உதறி தள்ளிவிட்டு ஓடுகிறோமா? நம்ம வாயிலிருந்து வார்த்தைகள் பல சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு மாத்தி மாத்தி பேசுகிறோமா? கண்களுக்கு முன்பதாக காணுகிற மனிதர்கள் மத்தியிலே பாகுபாடுவோடு கூட நடக்கிறோமா? இல்லையில் உண்மை அன்பு, உண்மையான பேச்சு, உண்மையான வாழ்க்கை, மறைமுகமற்ற ஒரு வாழ்க்கை, எல்லா நிலையிலும் உள்ளும் புறம்பும் கர்த்தருக்குள் உண்மையான ஒரு சுரூபத்தோடு கூட ஒரு சிந்தையோடு கூட இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? மாறு வேடத்தோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா என்பதனை உங்களை குறித்து நீங்களே அறிந்திருப்பீங்க இல்லையா? என்னை குறித்து நான் அறிந்திருக்கிறது போல உங்களை குறித்து நீங்களே அறிந்திருக்கிறீங்க. நான் யாரையும் குற்றவாளி என்றும் நீங்கள் பரலோகத்துக்கு போக மாட்டீங்க என்றும் நான் சொல்ல வரலைங்க. நியாய தீர்ப்பு நாள்ல தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக வேண்டும். நம்ம உண்மையா இருக்கிறேன், உண்மையா இருக்கிறேன் என்று நம்ம வாயினால சொல்றது இல்லைங்க. அந்த உண்மை பரலோகம் சாட்சி கொடுக்கணும். உண்மை உள்ள ஊழியக்காரனே என்றும் உண்மையுள்ள மகனே மகளே என்றும் அந்த பரலோகம் நம்மை அழைக்க வேண்டும். அழைத்தால் தானே தேவனுடைய ராஜ்யத்தில் நித்திய சந்தோஷத்துக்குள்ளே பங்கடைய முடியும். இங்கே வாழ்றது என்ன வாழ்க்கைங்க? மலருக்கு ஒப்பான வாழ்க்கை, புல்லுக்கு ஒப்பான வாழ்க்கை, மறைந்து போகிற நிழலுக்கு ஒப்பதான ஒரு வாழ்க்கை. இப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே கடந்து போகிறது ஒரு மனுஷ வாழ்க்கை. எப்ப என்ன நடக்கிறதுன்னே சொல்ல முடியாத காரியங்கள். அதற்கு இடையில போட்டிகள், பொறாமைகள், விரோதங்கள், கசப்புகள், அடி தடி, சண்டை, கொலைகள், வன்முறைகள், எத்தனை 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 வேற்றுமைகள்.
ஏதோ பல ஆயிரம் வருடங்கள் இந்த பூமியில வாழ போறது போல. அன்பு ஜனமே, ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறீங்களா? இல்லை நீங்க ஆண்டவர் அறியாதவங்களா கூட இருக்கலாமே. ஒருவேளை நீங்க கேட்டுக்கொண்டிருந்த அவங்கள பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நியாய தீர்ப்பு நாள் என்பது எல்லோருக்குமே அது பொதுவான ஒரு நாள். அந்த நாள்ல நம்ம தேவனுடைய ராஜ்யத்தில் அவருடைய அந்த மோட்ச வாழ்க்கைக்குள்ள நம்ம பங்கடையணும்னா இந்த பூமியிலே யாருக்கும் கெடுதல் பண்ணாம கஷ்டங்கள், நஷ்டங்கள், உபத்திரவங்கள், சோதனைகள் வந்தாலும் அத்தனையும் சகித்து அந்த நாளுக்காக நீங்க காத்திருப்பீங்கன்னா இந்த நாட்களிலும் அவர் உங்களை நடத்துவார், கைவிட மாட்டார். உங்களுக்கானவற்றை அவர் பார்த்து கொள்ளுவார். எனவே பக்தன் சொன்னது போல ஒவ்வொரு நாள் துவக்கத்திலும் நியாய தீர்ப்பு உண்டு என்று சொல்லுகின்ற எண்ணத்தோடு கூட பயந்து கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து உங்க வாழ்க்கையை வாழுங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் உம்முடைய நியாய தீர்ப்பு நாளிலே பாகுபாடும் பாரபட்சமும் நீர் பார்க்க மாட்டீரப்பா. எல்லோருக்கும் ஒன்று போல் நீர் நியாய தீர்ப்பு கொடுக்கிறவராக இருக்கிறீர். மட்டுமல்ல, அப்போ உம்முடைய ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் அதற்கான நியாய தீர்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் போதித்தவர்களை ஆகாதவர்களாக இருக்கிற பொழுது இன்றைக்கு எம்மாத்திரம் தகப்பனே. ஆகையினால் இன்றைக்கு வாழ்கிற ஒவ்வொரு ஜனங்களும், இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும், என்னை முதற்கொண்டு ஒவ்வொருவரையும் உங்க கரங்களில் நாங்கள் ஒப்புவிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு நாளிலும் தேவனே நியாய தீர்ப்புக்கு அஞ்சி உம்முடைய ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்கின்ற தாகத்தோடு எங்களுடைய ஆவி, ஆத்தும, சரீரம் முழுவதையும் உங்க கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுத்து, உம் சித்தம் எதுவோ அது எங்களுடைய விருப்பமாக, உங்க வழியே எங்களுடைய வழியாக, அப்பா நீங்க சொல்லுகிற வார்த்தை தான் எங்களுடைய முடிவாக ஒவ்வொரு நாளும் இருக்கும்படிக்கு தேவன் எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா நிதானத்தோடும் ஞானத்தோடும் நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.